அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்பொழுது எட்டாவது ராசியான விருச்சிக ராசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது விருச்சிக ராசி, எல்லாருமே விருச்சிக ராசினா அந்த ராசி கொஞ்சம் பயப்படுவாங்க. அந்த ராசினால கொஞ்சம் என்னப்பா விருச்சிக ராசிக்காரங்களா அப்படின்னுவாங்க. ஆனால் சிம்ம ராசியை விட நேர்மை, கண்ணியம். இப்ப சிம்ம ராசிக்காரனா போல்டா இருப்பான்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? தைரியம், அதை விட பல மடங்கு தான் விருச்சிக ராசி. ஏன்னா இங்க வந்து செவ்வாய் பகவானோட வீடு இது. தைரிய வீரிய ஸ்தானம். ஒரு போல்டா இருக்காங்க, ஒரு தைரியமா முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா செவ்வாய் நல்லா இருந்தால் தான் அந்த முடிவு எடுக்க முடியும். அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட், அதாவது நில சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனு, ஒரு லே அவுட் போடுறது, இடம் விற்கிறது, இந்த மாதிரி சம்பந்தங்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவானோட ஆளுமையில தான் வரும். அதே மாதிரி உயர் பதவிகள், ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு உயர் பதவிகள். இப்போ நம்ம ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ்ன்னு சொல்றோம், ஒரு சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர்னு சொல்றோம். அந்த மாதிரி ஆளுமையில நம்ம இருக்கணும்னாலும் சூரியன் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, செவ்வாயும் நல்லா இருந்தா தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அதுதான் இந்த விருச்சிக ராசி செவ்வாயோட ஆதிக்கம், ஆட்சி புரிகிற வீடு. இதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அதாவது விசாக நட்சத்திரத்தில் வர 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதம், கேட்டை நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதம், ஆக மொத்தம் இந்த 9 பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த விருச்சிக ராசி. விசாகம் என்பது குரு பகவான் நட்சத்திரம், அனுஷம் என்பது சனி பகவான் நட்சத்திரம், கேட்டை என்பது புத பகவான் நட்சத்திரம். இந்த 3 கிரகமுமே பலம் பொருந்திய கிரகங்கள். உங்களுக்கு நல்லாவே தெரியும், குரு பகவான், சனி பகவான், புத பகவான். இன்னைக்கு எல்லாருடைய லைஃபுமே இந்த mobile phone, laptop, computer, cellphone எல்லாமே நம்ம என்ன சொல்றோம், இந்த மாதிரி ஆடம்பரமான ஒரு விலையுயர்ந்த பொருட்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், லேப்டாப்பே ரொம்ப காஸ்ட்லி, ஒரு ஆப்பிள் மாதிரி லேப்டாப்பு, ஆப்பிள் மாதிரி ஃபோன் ஆசைப்படுவோம் இல்லையா? இது எல்லாமே கூட புதனோட ஆதிக்கம் தான். இன்னைக்கு எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஒரு காலத்துல ஏதோ படிச்சா போதும், ஒரு ஸ்கூல் போனா போதும் இருந்த காலங்கள் போக இப்ப எல்லா ஸ்கூலுமே காஸ்ட்லி, எல்லா விஷயங்களும் காஸ்ட்லி அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டோம். வித்யாகாரகன் அப்படின்றது தான் புத பகவான். படிப்புனாலே புதன் தான், வேதங்களுக்கு அதிபதி புதன் தான். அப்படிப்பட்ட புத பகவானின் கேட்டை நட்சத்திரத்தில் வருகிற 4 பாதமும் இங்கதான் வருது. அப்போ எவ்வளவு ஒரு விசேஷத்தன்மை பார்த்துக்குங்க.
காஞ்சி பரமாச்சாரியார் சந்திரசேகரந்த சரஸ்வதி, பெரிய மகா பெரியவான்னு சொல்லுவோம் இல்லையா, அவருடைய நட்சத்திரம் அனுஷம்தான். அந்த அனுஷ நட்சத்திரம் இந்த விருச்சிக ராசியில தான் வருது. அப்போ விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த 3 நட்சத்திரமும் அந்த சாரம்சம் அந்த ராசியில வருது. அப்ப இதோட முக்கியத்துவத்தை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நவகிரகத்துல ராகு பகவான், கேது பகவான் சொல்லக்கூடிய அசுர கிரகங்கள், சாயா கிரகங்கள், சர்ப்பங்கள். அந்த ராகு கேது கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ராகு இருந்தாலும் சரி கேது ஏதாவது ஒரு கிரகம் இங்க இருக்கும். எப்பவுமே ராகு இருக்கிற இடத்துக்கு 7ஆம் இடத்துல கேது இருப்பாரு, கேது இருக்கிற இடத்துக்கு 7ஆம் இடத்துல ராகு இருப்பார். 180 டிகிரி ரெண்டு பேரும். இப்ப கேது வந்து இங்க இருக்காரு விருச்சிகத்துலன்னா ராகு வந்து ரிஷபத்துல இருப்பார். அப்படியே புரிஞ்சுக்கலாம். கேது ரிஷபத்துல ராகு வந்து இங்க இருப்பார். இங்க எந்த கிரகம் இருந்தாலும் ராகு கேது எது இருந்தாலும் இங்க வந்து உச்சமடைகிற பலம், உச்ச பலம். ராகு கேதுவை உச்ச பலம் கொடுக்கிற ஒரு இடம்னா அது வந்து விருச்சிக ராசி. அதே மாதிரி சந்திர பகவான் மாத்துருக்காரகன், அம்மான்னு சொன்னா நம்ம சந்திரன், அப்பான்னா சூரியன். அந்த அம்மா என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த இடத்துல நீச்சம் அடைகிறார். நீச்சம்னா பலம் இழக்கிறார். இந்த செவ்வாய்க்கு பாருங்க, மேஷராசி செவ்வாயோட வீடு, விருச்சிக ராசி செவ்வாயோட வீடு. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மேஷத்துல ஆயுஷ்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானையே பலம் இழக்க வச்சிடுறார். இங்க பாத்தீங்கன்னா மாத்திருகாரகன் அம்மா என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவானை பலம் இழக்க வைக்கிறார். அதுதான் செவ்வாய். செவ்வாய் வந்து கிரகங்களே ரொம்ப முக்கியமான கிரகமா கருதப்படுது. ஏன்னா அவருடைய ராசி தான் முதல் ராசி. காலபுருஷனுடைய முதல் ராசியே மேஷம்தான். முருகப்பெருமானை நம்ம எவ்வளவுக்கு வழிபடுறோமோ அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்கு பலம் கூடிக்கிட்டே போகும். மனசுல என்ன படுறதோ அதான் பேசுவாங்க. உள்ளு ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து இங்க கிடையவே கிடையாது. விருச்சிக ராசி இருக்கவங்கெல்லாம் மனசுல என்ன படுதோ அது தைரியமா பேசக்கூடிய ஆட்கள். தனக்கு என்ன நேருது, என்ன பின்னால பிரச்சனை வருது அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எடுத்தோன்னே பேச்சு தான், வீச்சு தான். அதான் விருச்சிகம். இந்த விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பேசும்போது சனி பெயர்ச்சி இல்லையா, அதை பத்தி தான் நம்ம ஆரம்பிச்சோம். நடுவில் சில விஷயங்கள் பேசியிருக்கோம். இன்னைக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் அங்க இருக்கார், தாய்ஸ்தானம்.
அதாவது அர்த்தாஷ்டம சனியா இருக்கார் விருச்சிக ராசிக்கு. இப்போ அது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு போறார். அப்ப விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல காலம்தான். வரப்போற காலங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது விருச்சிக ராசிக்கு. ஏன்னா சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியா விட்டுட்டு பூர்வ புண்ணியாதிபதியா மாற போறாரு. அதுவே ஒரு பெரிய விசேஷம்தான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இப்போ சனி பகவானுடைய பலம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பலம் பொருந்திய கிரகம்னா நம்ம சூரிய பகவான் எடுத்துப்போம். ஆனா சூரியனை காட்டிலும் சனி பகவானுக்கு பலம் நம்ம பேசிப்போம். அந்த சனி பகவானோட வீடான மகர ராசியில தான் இந்த செவ்வாய் பகவான் பலம் பொருந்தி காணப்படுறார், உச்ச பலத்தோட காணப்படுறார். செவ்வாய் பகவான் விசேஷத்தன்மை மட்டும் இல்லை, பல விஷயங்களுக்கு முக்கியமா கருதப்படுறார். இப்ப நம்ம வந்து தோஷம், செவ்வாய் தோஷம்னு பார்க்குறோம் இல்லையா கல்யாணத்துல, அது முக்கியமா யாரு? செவ்வாய் பகவானை வச்சா செவ்வாய் தோஷம் வருது. சனி பகவான் செவ்வாய் பகவான் ரெண்டு பேருமே நேர் எதிர் துருவங்கள் மாதிரி. தன்னுடைய வீடான மகரத்துல செவ்வாய்க்கு உச்ச பலம் கொடுக்கிற சனி பகவான் அவரோட வீடான மேஷத்துல பலம் இழந்துடுறார். இங்கே நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல இந்த சனி பகவான் இப்போ வந்து மீனத்துக்கு போறாரு இல்லையா? மீனத்துக்கு போகும்போது அவருடைய பார்வை வந்து 3, 7, 10, அதாவது ரிஷபராசிய தன்னுடைய 3ஆம் பார்வையில பார்க்க போறார் சனி பகவான். அதுக்கப்புறம் கன்னி ராசிய 7ஆம் பார்வையா பார்க்க போறார். அதுக்கப்புறம் தனுசு ராசிய 10ஆம் பார்வையா பார்க்க போறார். அப்ப அந்த விருச்சிக ராசிக்கு தனுசு ராசி 2ஆம் இடம், குடும்ப தன வாக்குஸ்தானம். அதே மாதிரி ரிஷபராசி 7ஆம் இடம், களத்திரஸ்தானம். அதே மாதிரி கன்னி ராசி வந்து 11ஆம் இடம், லாபஸ்தானம். இந்த 3 இடத்தையும் சனி பகவான் தன்னுடைய 3 பார்வையில பார்க்கிறார். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, சனி பார்க்குற இடத்த வந்து பாழ்படுத்திடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஜெனரலா பேசும்போது. அப்படிலாம் கிடையாது. சனி பகவான் மாதிரி ஒரு நல்ல கிரகத்தை நீங்க பார்க்க முடியாது. சனியை போல கொடுப்போனும் இல்லை, சனியை போல கெடுப்போனும் இல்லை. நம்ம எந்த அளவுக்கு நல்லது பண்றோமோ மற்றவங்களுக்கு, நீங்க ஒரு நல்லது பண்ணா அதுக்கு 10 பலன்கள், 10 நல்லதா உனக்கு திருப்பி கிடைக்கும்.
சனி பகவான் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல வலுத்திருக்கார், அதே மாதிரி சுமாரா இருக்கார், இல்ல மோசமா இருக்கார் அப்படின்றதெல்லாம் எடுத்துக்க கூடாது. நம்ம செய்யற செயல், நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தாலே சனி பகவான் நம்மளை லிஃப்ட்ல கூட்டு போவார் மேல. அவரை மாதிரி ஒரு கிரகத்தை நம்ம பார்க்கவே முடியாது. நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லிட்டு வந்திருக்கோம். விநாயகர் பெருமான், கால பைரவர், அனுமார் இவங்களெல்லாம் நம்ம எவ்வளோக்குள்ள வணங்குறோமோ சனி பகவானுடைய பிடியிலேருந்து நம்ம தப்பிக்கலாம், அவருடைய கஷ்டங்கள்லேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம் இப்படின்னு நம்ம நிறைய பேசியிருக்கோம். எல்லா ஜோசியரும் தான் சொல்லுவாங்க பொதுவாக, இந்த கோயிலுக்கு போங்க, திருநள்ளாறு போங்க, வைத்தீஸ்வரன் கோயில் போங்க, ராமேஸ்வரம், இதெல்லாம் வந்து பரிகாரம் அப்படின்றது ஒரு விஷயத்துக்காக சொல்றது. இதெல்லாம் தாண்டி நம்ம கர்ம பலன் ஒன்று இருக்கு. நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்க போகுது. அதுதான் இந்த கலியுகம். திரேதாயுகம், கிருதாயுகம், துவாபராயுகம், கலியுகம், இதுதான் நாலாவது யுகம். அதனால விருச்சிக ராசி ரொம்ப ரொம்ப அருமையான காலம்தான், தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. அதே நேரத்துல இப்போ குரு பகவான் வந்து விருச்சிகத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்து விருச்சிக ராசியை பார்த்துட்டு இருக்கார். ரிஷபத்தில் இருக்கிற குரு விருச்சிகத்தை பார்க்கிறார். இப்ப குரு பயிற்சியில மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா துலாம பார்க்க போறாரு. அதே மாதிரி தன்னோட வீடான தனுசுவே பார்க்க போறாரு. அதன் பிறகு கும்பராசியை பார்க்க போறார். அப்ப விருச்சிகத்துக்கு 2ஆம் இடம், விருச்சிகத்துக்கு 12ஆம் இடம், விருச்சிகத்துக்கு 4ஆம் இடம், இது மூணுமே குருவோட பார்வை. அப்ப பாருங்க, விரயஸ்தானத்தை குரு பார்க்கும்போது சுப செலவுல கொடுப்பார். கல்யாணம் ஆகாதாலும் கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கலாம். குரு பார்வை அப்படின்றத தாண்டி ஏற்கனவே குரு பார்வை இருக்குது. இப்ப ஃபிக்ஸ் பண்ணிருப்பாரு, இந்த மேற்குள்ள கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுந்தா நல்லபடியா நடக்கும் அந்த கல்யாணம். 12ஆம் இடம்ன்ற போது என்ன ஆகும்? மிதுனத்துக்கு 5ஆம் இடம்ன்றது துலாம், அது விருச்சிகத்துக்கு 12. அப்ப என்ன ஆகும்? சுப செலவுல கொடுப்பார். அதை தாண்டி தன்விட அவரே பார்க்கும்போது தனுசுவை அது 2ஆம் இடமா வருது. அப்ப தனுசுவை சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாகவும் குரு பகவான் 7ஆம் பார்வையும் பார்க்குறாங்க. குடும்பம் தன வாக்கு ஸ்தானம் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்க போகுது. வருமானங்களுக்கு குறை இருக்காது, குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கும். சனி பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் மீனத்துல போறது ஒரு விதத்துல நல்லதுதான் விருச்சிகத்து. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நம்மளை விட்டு போறாரு இல்லையா, அதுவே ஒரு பெரிய ஒரு விஷயம் தானே.
இந்த விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் கூடுமான வரையில இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சு திருநள்ளாறு க்ஷேத்திரம் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது, விசேஷமான ஒரு அமைப்பு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சனி பெயர்ச்சின்றது திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம்தான். அதாவது திருநள்ளாறு சனி பகவான் கோயில் அவங்க டிக்ளேர் பண்றது நெக்ஸ்ட் இயர்ல தான், இந்த இயர் கிடையாது. இது திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் சனி பெயர்ச்சி. அதனால நீங்க சனி பெயர்ச்சி இப்போ போயிட்டு வந்தாலும் தப்பு கிடையாது. அதே நேரத்துல சனி பகவானுடைய கஷ்டங்கள் குறையணும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழ்நிலையில வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால முடிந்த உதவிகள் செய்யும் போது ஒரு உடுத்துகிற உடை, சாப்பிட உணவு, இப்படி ஏதாவது நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செய்தாலுமே சனி பகவான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைவார். மீனராசியில் இருக்க போற அந்த 2.5 ஆண்டு காலமும் விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியை தான் அவர் பார்க்கிறார். லாபஸ்தானம் அது பார்க்க போறாரு. நீங்க ஒருத்தருக்கு 10 ரூபாய் தானம் பண்ணா அந்த 10 ரூபாய் 100 ரூபாயா உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். நீங்க 100 ரூபாய் பண்ணா 1000 ரூபாய் திரும்பி கிடைக்கும். தானங்கள் தான் முக்கியம். அதை நீங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் சரி, துணிமணியா வாங்கி கொடுத்தாலும் சரி, உங்களால என்ன முடியுமோ, ஒருத்தர் கஷ்டப்படுறாங்களா, கல்யாணம் வச்சிருக்காங்களா, கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு ஒரு மாங்கல்யம் வாங்கி கொடுக்கலாம், ஒரு புடவை எடுத்து கொடுக்கலாம், ஒரு வேஷ்டி எடுத்து கொடுக்கலாம், இல்ல கல்யாணத்துக்கு ஏதாவது சாப்பாட்டுக்கு உதவி செய்யலாம். இப்படி நிறைய உதவிகள். அதாவது நான் சொல்றது நல்லா கேட்டுங்க, வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு செய்யணும். அதுதான் சனி பகவான் சந்தோஷப்படுவார். அப்ப அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் போது பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். அதனால இந்த 3 நட்சத்திரம், விசாகம், அனுஷம், கேட்டை, இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் அவங்கவுங்க நட்சத்திர அதிபதி குரு பகவானையும் சனி பகவானையும் புத பகவானையும் வணங்குங்க. அதே நேரத்துல திருச்செந்தூர் போயிட்டு வந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அங்க வந்து முருகப்பெருமான் குரு பகவானும் காட்சியளிக்கிறாரு, செவ்வாயாகவும் காட்சியளிக்கிறார். இந்த 2.5 ஆண்டு காலங்கள் விருச்சிக ராசிக்கு மிக மிக அற்புதமான அபிரதமான பொற்காலம். கல்யாணம், தொழில், உத்தியோகம், குழந்தைகள் படிப்பு, இடம் வாங்குதல், வீடு கட்டுதல், இப்படி நிறைய விஷயங்களை நல்லபடியா நடக்க போகுது. உங்க அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமானின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைத்து, செவ்வாய் பகவானின் ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று, அதே நேரத்தில் வரப்போற இந்த பயிற்சிகள் எல்லாம் நல்ல விதமாக அமைந்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்க எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய.